பிரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய பெண்கள், மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வரலை, ஆரோக்கியமான கருமுட்டை வந்து உருவாகலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் இந்த 2 உணவுப் பொருட்களையும் அன்றாடம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகும். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பிரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய பெண்கள், மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வரலை, ஆரோக்கியமான கருமுட்டை வந்து உருவாகலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் இந்த 2 உணவுப் பொருட்களையும் அன்றாடம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகும். ரொம்ப சீக்கிரமாகவே இயற்கையான முறையில் வந்து கருத்தரிக்கலாம். அந்த 2 உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மாதுளை. மாதுளை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெண்களுக்கு இந்த பழம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக இந்த மாதுளையில் நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து நடந்திருக்கு. அதாவது கர்ப்பம் தரிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக மாதுளை எடுத்துக்கும் பொழுது அந்த கரு வந்து புதஞ்சு வளர்றதுக்கு தேவையான யூட்ரைன் லைனிங், அதாவது நம்மளுடைய கர்ப்பப்பையோட உள்வரிச்சவு, ஸோ இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து கரெக்டான அளவு வர்றதுக்கு வந்து ரெகுலராக மாதுளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஆராய்ச்சியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரெகுலராக மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய உள்வரிச்சவும் ஆரோக்கியமாக இருக்குது, டிஎன்ஏ சிந்தசிஸ் வந்து கரெக்டாக இருக்குது, இதனால் கருமுட்டையும் ஆரோக்கியமாக இருக்குது, பாடியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனும் வந்து குறையிறதுனால ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து இது சரி செய்யுது. ஸோ அதனால் ரெகுலராக நம்ம வந்து மாதுளை வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக நெல்லிக்காய். ஸோ இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு காயக்கற்ப பொருட்கள். அதாவது நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகாமல் இருக்கிறதுக்கு அவங்களுடைய பயாலஜிக்கல் ஏஜிங் வந்து அதிகமாக இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அவங்க பிறந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வயதை வந்து சொல்கிறது வந்து க்ரானாலஜிக்கல் ஏஜ்னு நம்ம சொல்லுவோம். நம்ம செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மையை பொறுத்து நம்மளுக்கு பயாலஜிக்கல் ஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு 30 வயசு இருக்கக்கூடிய பெண்ணோட உடம்புல 40 வயசுக்கான மாற்றங்கள் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களாலையும், அதே மாதிரி தொடர்ந்து மெட்டபாலிசத்தோட முடிவில் உண்டாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், ஸோ இது வந்து நம்ம செல்கள் வந்து முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மை வந்து அதிகப்படுத்துது. இதனால் நிறைய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆரோக்கியமான கருமுட்டையும் அதே மாதிரி வந்து விந்தணுக்களும் உருவாகாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம நெல்லிக்காயை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதுளை நெல்லி ஜூஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு முழு மாதுளை, நாட்டு மாதுளை, விதை இருக்கக்கூடிய மாதுளை வந்து நம்ம அதை முத்துக்களை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய நெல்லிக்காய். இப்போது இந்த மாதுளை அது கூட வந்து நெல்லிக்காய் வந்து சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து மிக்சியில் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ஸோ அதை வந்து வடிகட்டாமல் அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கணும்.
இந்த மாதுளை நெல்லி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் எடுத்துக்கும் பொழுது மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இயற்கையான முறையிலும் கருத்தரிச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இயற்கையான முறையில் கருத்தரிக்க உதவக்கூடிய இந்த மாதுளை நெல்லி ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்தோம். வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் வந்து இந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு இயற்கையான முறையில் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய அந்த லைனிங் வந்து ப்ராப்பராக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் வந்து குறையும். ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கான அந்த டிஎன்ஏ சிந்தசிஸும் வந்து கரெக்டாக நடக்கும். ஸோ வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் இந்த ஜூஸை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு இயற்கையான முறையில் கருத்தரிக்கிறதுக்கு 2 முக்கியமான உணவுப் பொருட்களை பற்றி வந்து பார்த்தோம். இதை எப்படி நம்ம ஜூஸ் ஆக்கி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதை பற்றி ஆராய்ச்சி முறைகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்களும் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amritha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா doctor ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.